வணக்கம்.
வணக்கம். தமிழன் தலைப்புச் செய்திகள். உத்தரகாண்டில் மழை வெள்ளத்தில் 75,000 பேர் சிக்கி தவிப்பு. 22,000 பேர் மீட்பு. மீட்பு பணியில் 10,000 ராணுவ வீரர்கள். அரசு பேருந்துகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் ரூபாய் 10க்கு அம்மா மினரல் வாட்டர்கள் விற்பனை. முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவிப்பு. மாநிலங்களவை தேர்தல் புறக்கணிப்பு பாமக அறிவிப்பு. பொறியியல் படிப்புக்கான பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. ஜூலை 30ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உத்தரகாண்டில் மழை வெள்ளத்தில் 75,000 பேர் சிக்கி தவிக்கின்றனர். இதுவரை 22,000 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். 10,000த்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் வரலாறு காணாத மழை பெய்து வருகிறது. இதனால் அந்த மாநிலத்தில் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. கட்டுக்கடங்காமல் கரை புரண்டோடிய காட்டாற்று வெள்ளத்திலும் நிலச்சரிவுகளிலும் சிக்கி அம்மாநில மக்கள் மட்டுமின்றி பத்ரிநாத், கேதர்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, உத்தரகாசி போன்ற பகுதிகளுக்கு புனித யாத்திரைக்கு சென்றிருந்த பல்லாயிரக்கணக்கான வெளி மாநில மக்களும் சிக்கிக் கொண்டனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வரை பலியாகி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மழை வெள்ளம் நிலச்சரிவுகளில் சிக்கி சுமார் 75,000 பேர் சிக்கி தவிக்கின்றனர். இதுவரை 22,392 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் சுமார் 50,000 பேர் எந்த பகுதிக்கும் நகர முடியாமல் தவித்தபடி உள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை இன்னும் 2 நாட்களுக்குள் மீட்க வேண்டும் என்று மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து 45 ஹெலிகாப்டர்கள் மீட்புப் பணிக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்திய ராணுவத்தின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த சுமார் 10,000 வீரர்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சாலைகள் துண்டிக்கப்பட்டு மக்கள் தீவு கூடங்கள் போன்ற பகுதிகளில் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களை மீட்க தேசிய பேரழிவு மீட்பு படையினரும் ராணுவத்தில் உள்ள மலை ஏறும் வீரர்களும் சென்றுள்ளனர். அவர்கள் மிக கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்ட 48 இடங்களை கண்டறிந்துள்ளனர். அந்த கடுமையான பகுதிகளில் ஹெலிகாப்டர்கள் தரை இறங்குவதற்கு வசதியாக ஹெலிபேடுகள் அமைக்கும் பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகின்றன.
அரசு பேருந்துகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் ரூபாய் 10க்கு அம்மா மினரல் வாட்டர்கள் விற்பனை செய்யப்படும் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இது குறித்து முதலமைச்சர் ஜெயலலிதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏழை எளிய நடுத்தர மக்களின் நிதி சுமையை ஓரளவு குறைக்கவும் அவர்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கவும் அரசு பேருந்துகளில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு அம்மா மினரல் வாட்டர் என்ற பெயரில் 1 லிட்டர் மினரல் வாட்டர் ரூபாய் 10க்கு விற்பனை செய்யப்படும். இதற்காக முதற்கட்டமாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் நாள் ஒன்றிற்கு 3 லட்சம் லிட்டர் மினரல் வாட்டர் குடிநீர் தயாரிக்கும் வகையில் அம்மா மினரல் வாட்டர் உற்பத்தி நிலையம் அமைக்கப்படும். மினரல் வாட்டர் தயாரிப்பதற்கு தேவையான இயந்திரங்கள் சாலை போக்குவரத்து நிறுவனத்தால் கொள்முதல் செய்யப்பட்டு உற்பத்தி செய்யப்படும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 1 லிட்டர் திறன் கொண்ட பிளாஸ்டிக் பாட்டில்களில் நிரப்பப்பட்டு நீண்ட தூரம் செல்லும் அரசு பேருந்துகளிலும் சென்னையில் உள்ள பேருந்து நிலையங்களிலும் மாவட்டங்களில் உள்ள புறநகர் பேருந்து நிலையங்களிலும் விற்பனை செய்யப்படும். ரயில்வே நிர்வாகத்தால் 15 ரூபாய்க்கும் தனியார் நிறுவனங்களால் 20 ரூபாய்க்கும் விற்கப்படும் 1 லிட்டர் குடிநீர் அரசு போக்குவரத்து கழக நிறுவனங்களினால் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும். இந்த அம்மா மினரல் வாட்டர் உற்பத்தி நிலையம் பேரறிஞர் அண்ணா பிறந்த தினமான செப்டம்பர் 15 அன்று துவக்கி வைக்கப்பட்டு விற்பனையும் அன்றைய தினமே துவக்கப்படும் என்றும், அதனைத் தொடர்ந்து மேலும் 9 இடங்களில் அம்மா மினரல் வாட்டர் உற்பத்தி நிலையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஜெயலலிதா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாநிலங்களவை தேர்தலில் எந்த திராவிட கட்சியையும் ஆதரிக்கப் போவதில்லை என்றும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் பாமக அறிவித்துள்ளது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கட்சியின் தலைவர் கோகா மணி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ், மாநிலங்களவை தேர்தலில் எந்த திராவிட கட்சியையும் ஆதரிக்கப் போவதில்லை என்றும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தெரிவித்தார். மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒருமித்த கருத்துக்களை உடைய கட்சிகளுடனும் சமூக அமைப்புகளுடனும் மட்டுமே கூட்டணி அமைத்து தனி அணியாக போட்டியிடப் போவதாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் வேலு, AK மூர்த்தி, சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் பாலு, பசுமை தாயகம் பொதுச் செயலாளர் அருள், பாமக பொருளாளர் அக்பர் அலி சையது உட்பட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில தேசிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பொறியியல் படிப்புக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு இன்று தொடங்கியது. கலந்தாய்வு 30ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் பொறியியல் கல்லூரிகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி திறக்கப்படும் என்றும் அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அரசு, அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகள் மற்றும் தனியார் சுயநிதி கல்லூரிகள் மொத்தம் 534 உள்ளன.
இவற்றில் உள்ள 1,93,918 அரசு ஒதுக்கீட்டு இடங்களை ஒற்றை சாளர முறையில் நிரப்ப அண்ணா பல்கலைக்கழகம் கலந்தாய்வு நடத்துகிறது. விளையாட்டு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கலந்தாய்வு கடந்த 17ஆம் தேதி தொடங்கி நேற்று வரை நடைபெற்றது. இன்று பொதுப்பிரிவு கலந்தாய்வு தொடங்கியது. 200 கட் ஆஃப் முதல் 199.75 கட் ஆஃப் வரையுள்ள மாணவ மாணவிகள் முதல் நாள் கலந்தாய்வில் கலந்து கொண்டனர். பொறியியல் தரவரிசை பட்டியலில் முதல் 200க்கு 200 கட் ஆஃப் 8 பேர் எடுத்துள்ளனர். அவர்கள் உட்பட 20 பேர் கலந்தாய்வில் பங்கேற்று சிறந்த கல்லூரிகளை தேர்வு செய்தனர். அதில் முதல் 10 பேர் சென்னை அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் சேர விரும்பி இடத்தை தேர்வு செய்தனர். மொத்தம் 20 மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் ஒதுக்கீட்டு உத்தரவை வழங்கினார். பொது கலந்தாய்வில் கலந்து கொள்ள தினமும் 2000 முதல் 3000 பேர் அழைக்கப்படுவார்கள். இந்த ஆண்டு கலந்தாய்வில் பங்கேற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இடம் கிடைக்கும். முதல்கட்ட கலந்தாய்வு ஜூலை 30ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி பொறியியல் கல்லூரிகள் திறக்கப்படும் என்றும் அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. முன்னதாக நடந்த நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை செயலாளர் அபூர்வ வர்மா, அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் ராஜாராம், மாணவர் சேர்க்கை செயலாளர் ரைமன் உத்தரியராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
கேதார்நாத் பத்ரிநாத் சுற்றுலா சென்ற தனது பெற்றோரை மீட்டுத் தரக்கோரி சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் விழுப்புரத்தைச் சேர்ந்த தாமோதரன் என்பவர் கோரிக்கை மனு ஒன்றை அளித்துள்ளார். சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் விழுப்புரத்தைச் சேர்ந்த தாமோதரன் என்பவர் மனு ஒன்றை அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தனது பெற்றோர் கடந்த 11ஆம் தேதி கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் சுற்றுலா சென்றனர். இதைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டபோது தொடர்பு கிடைக்கவில்லை என்றும் அவர்களின் நிலைமை குறித்து அறிய முடியவில்லை என்றும், எனவே அவர்களை போர்க்கால அடிப்படையில் மீட்டுத் தரக்கோரி காவல்துறை ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார்.
டெல்டா மாவட்டங்களில் மீத்தேன் வாயு எடுக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தை விட்டு விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். தஞ்சையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாயிகளின் கூட்டுறவு கடன்களை அரசு ரத்து செய்ய வேண்டும், மீத்தேன் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும், தனியார் சர்க்கரை ஆலைகளில் வழங்கப்படாமல் உள்ள நிலுவைத் தொகையை 15% ஆண்டு வட்டியில் படிப்படியாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தை புறக்கணித்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். மேலும் மீத்தேன் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் திரும்ப பெறாவிட்டால் உயிருள்ள வரை அதனை எதிர்ப்போம் என்று விவசாயிகள் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அரக்கோணம் MRF tyre தொழிற்சாலை தொழிலாளர்கள் அனைத்து சங்கங்களையும் அழைத்து சங்க தேர்தல் நடத்தி தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அரக்கோணம் அருகே இஞ்சிப்புத்தூரில் இயங்கி வரும் MRF தனியார் டயர் தொழிற்சாலையில் ஒன்றுபட்ட தொழிலாளர்கள் நலச்சங்கம் மற்றும் அரக்கோணம் அண்ணா தொழிற்சங்கம் உள்பட பல்வேறு சங்கங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் MRF நிர்வாகம் மூலம் தனியாக தொழிற்சங்கம் இயங்கி வருகிறது. நிர்வாகம் எந்த முடிவெடுத்தாலும் அனைத்து சங்கங்களையும் அழைத்து தீர்வு காணாமல் நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்பட்ட சங்கத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதால் மற்ற தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் அனைத்து சங்கங்களையும் அழைத்து சங்க தேர்தல் நடத்தி தீர்வு காண வேண்டும் என்றும் வலியுறுத்தி தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர்களின் உள்ளிருப்பு போராட்டத்தால் அசம்பாவிதம் ஏதும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
பஞ்சாப் மாநிலத்தில் இருந்து வந்த சரக்கு ரயிலின் 4 பெட்டிகள் தடம் புரண்டதால் கோவை ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கோயம்புத்தூரில் உள்ள பீளமேடு பகுதியில் மத்திய அரசுக்கு சொந்தமான உணவு தானிய கிடங்கு உள்ளது. இங்கு இந்தியா முழுவதிலும் இருந்து கொண்டுவரப்படும் அரிசி, கோதுமை, சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்கள் சேமித்து வைக்கப்படுகிறது. இந்நிலையில் பஞ்சாப் மாநிலத்தில் இருந்து அரிசி மூட்டைகளை ஏற்றி வந்த சரக்கு ரயில் பெட்டிகளை உணவு கிடங்கு இருப்பு பாதையில் நிறுத்தும் போது எதிர்பாராத விதமாக 4 பெட்டிகள் தடம் புரண்டு மின் கம்பத்தின் மீது சாய்ந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கோவை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட வேண்டிய 2 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சற்று நேரம் தாமதமாக அனுப்பி வைக்கப்பட்டது. தகவல் அறிந்த ரயில்வே ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர்.
ராஜபாளையம் அருகே உள்ள முகவூர் தெற்கு தெரு இந்து நாடார் உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள முகவூர் தெற்கு தெரு இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பாண்டி விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பத்திரகாளியம்மன், ஸ்ரீ வடகாசியம்மன் கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. உறவின் முறை பொறுப்பாளர்கள் முன்னிலையில் யாககால பூஜை, தீபாராதனையை தொடர்ந்து மூலஸ்தான விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வெங்கட சுப்பிரமணிய பட்டர் தலைமையில் வேத விற்பனர்கள் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இந்த விழாவில் சுற்று வட்டார கிராம மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று அரியலூர் மாவட்டம் வடகம்பாளையத்தில் அமைந்துள்ள ஆண்டவர் ஐயனார் கோவிலின் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் விழுப்பணங்குறிச்சி, சுள்ளாங்குடி உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து 1 லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனாருக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் மணிவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சுற்றுலா வந்த வாலிபர் குற்றாலம் மெயின் அருவி தடாகத்தில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மதுரை சௌராஷ்டிரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜவகர் மருந்து விற்பனை பிரதிநிதியாக பணிபுரிந்து வருகிறார். இவர் நண்பர்களுடன் மதுரையில் இருந்து ரயில் மூலம் குற்றாலம் வந்து விடுதியில் தங்கினார். அதிகாலை 3 மணியளவில் குற்றாலம் மெயின் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த போது ஜவஹர் மட்டும் காணவில்லை. நண்பர்கள் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இது குறித்து குற்றாலம் காவல்துறையில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் தீயணைப்புத்துறை உதவியுடன் நீண்ட நேரம் போராடி மெயின் அருவி தடாகத்தில் ஜவஹரின் உடலை சடலமாக மீட்டனர். இதேபோல் மதுரையை சேர்ந்த அழகசாமி என்பவரின் சடலமும் மெயின் அருவி தடாகத்தில் நேற்றிரவு மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற உயிரிழப்பு சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க மெயின் அருவி தடாகத்தை சுற்றி கம்பி வலைகள் அமைக்க வேண்டும். சுற்றுலா பயணிகளின் உயிரை பாதுகாக்க பேரூராட்சி நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தமிழக அரசு சார்பில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தஞ்சை பெரிய கோவிலில் முதன் முறையாக மழை வேண்டி மகா யாகம் நடைபெற்றது. தஞ்சாவூரில் உலக பிரசித்தி பெற்ற பெருவுடையார் சன்னதி அமைந்துள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் போதிய மழை இல்லாததால் வறட்சி ஏற்பட்டு பொதுமக்கள், கால்நடைகள் உள்ளிட்ட ஜீவராசிகள் பெரும் துயரம் அடைந்த நிலையில் தமிழக அரசு சார்பில் தஞ்சை பெருவுடையார் சன்னதியில் புரோகிதர்கள், ஓதுவார்கள் சிறப்பு வேள்வி நடத்தி வருண மந்திரங்கள் முழங்க மழை வேண்டி முதன் முறையாக சிறப்பு யாகம் நடத்தினர். யாகத்தில் திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சாமிகளின் தேவார திருப்பதிப்பங்கள் தமிழில் ஓதுவார்களால் பாடப்பட்டதுடன் நாதஸ்வர வித்வான்கள் ஆனந்த பைரவி, அமிர்தவர்ஷினி உள்ளிட்ட ராகங்களை இசைத்தனர்.
குன்றத்தூர் அருகே குடிபோதையில் மனைவியை பாட்டிலால் குத்தி கொலை செய்த கணவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குன்றத்தூரை அடுத்த நந்தம்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த செந்தில் குடிப்பழக்கம் உள்ளவர். இவர் அடிக்கடி குடித்துவிட்டு தனது மனைவி மாலதியுடன் தகராறு செய்து வந்தார். இந்நிலையில் கடந்த 10 நாட்களாக மனைவியை விட்டு பிரிந்திருந்த செந்தில் குடும்பம் நடத்துவதற்கு மனைவியை அழைத்தார். அப்போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த செந்தில் கையில் வைத்திருந்த மது பாட்டிலை உடைத்து மனைவியின் கழுத்தில் குத்தி கொலை செய்தார். இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மாலதியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து செந்திலை கைது செய்தனர்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அரசு நிர்ணயித்த ஊதியத்தை விட குறைந்த ஊதியம் வழங்குவதாக கூறி பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள கோட்டமருதூர் கிராமத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காததை கண்டித்து கிராம மக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் பணிபுரிவோர் அனைவருக்கும் வங்கி கணக்கு தொடங்கி கொடுக்க வேண்டும், பேதமின்றி வேலைவாய்ப்பை அனைவருக்கும் பகிர்ந்து வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
இதுகுறித்து தகவல் அறிந்த முகையூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் தாமோதரன், அரகண்டநல்லூர் காவல்துறை ஆய்வாளர் சந்திரசேகர் ஆகியோர் விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கெங்குவார்பட்டி கள்ளிப்பட்டி ஊராட்சியில் 100 நாள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மதுரை வீரன் ஓடை, வேட்டைக்காரன் கோவில் ஓடைகளில் கரையை பலப்படுத்தும் வேலை நடைபெற்று வருகிறது. இங்கு 400 பெண்கள் வேலை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசு அறிவித்த 148 ரூபாய் வழங்கப்படாமல் ரூபாய் 30 மற்றும் 25 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இதனை கண்டித்து 300க்கும் மேற்பட்ட பெண்கள் வடுகப்பட்டியில் உள்ள ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த காவல்துறை ஆய்வாளர் செல்லப்பாண்டியன் மற்றும் கோபிநாத் பாண்டியன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டம் கைவிடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரை அடுத்துள்ள நாளூர் பகுதியில் 100 நாள் திட்டத்தில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் குறைந்த கூலி தருவதாக கூறி நாளூர் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமாரை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். மேலும் 3 மாத காலமாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் 7 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை மட்டுமே சம்பளமாக தரப்படுகிறது என்றும் அரசு நிர்ணயித்த 148 ரூபாய் வழங்க வலியுறுத்தியும் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு கேரம் அசோசியேஷன் மற்றும் கோவை மாவட்ட கேரம் அசோசியேஷன் சார்பில் 55வது தமிழ்நாடு ஜூனியர் கேரம் மாநில சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் இன்று தொடங்கியது. கோவையில் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும் போட்டியை தமிழ்நாடு கேரம் அசோசியேஷன் தலைவர் பங்காரு பாபு தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். பின்னர் இதுகுறித்து அவர் பேசும்போது 18 வயதிற்கான இளைஞர்கள் இப்போட்டிகளில் கலந்து கொள்ளலாம் என்றும் 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டிகளில் தமிழ்நாட்டில் இருந்து சுமார் 30 மாவட்டங்களை சார்ந்த 300 வீரர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் வெற்றி பெற்ற வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கேரம் பொதுச் செயலாளர் விஜயராஜ், பொருளாளர் ராம்குமார், ரத்தினம் கலைக்கல்லூரி முதல்வர் மினி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டம் கம்பத்தில் டெங்கு காய்ச்சல் தீவிரம் அடைந்ததை அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனிசாமி நேரில் சென்று ஆய்வு செய்தார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் நகராட்சியில் நாளுக்கு நாள் டெங்கு காய்ச்சல் அதிகரித்து வருவதால் தேனி மாவட்ட ஆட்சியர் பழனிசாமி தலைமையில் உத்தமபாளையம் கோட்டாட்சியர் ஜானகி மற்றும் நகரமன்ற தலைவர் சிவக்குமார், மாவட்ட பொது சுகாதார துணை இயக்குநர் ஆகியோர் அடங்கிய குழு அனைத்து வார்டுகளிலும் வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் டெங்கு காய்ச்சல் குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு விநியோகித்து டெங்கு காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர்.
ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவிற்கு மாவட்ட திட்டக்குழு தலைவர் செல்வம் தலைமை தாங்கினார். விழாவில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் சண்முகம் கலந்து கொண்டு ஈரோடு நகராட்சியில் 2 கோடி மதிப்பிலான பேருந்து நிலையம் அமைக்கும் பணிக்கான தமிழக அரசின் ஆணையை வழங்கி நெடுஞ்சாலைத்துறையினர் பணிகளை திட்டமிட்டபடி விரைந்து முடிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். மேலும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 1064 பெண் குழந்தைகளுக்கு 3,75,00,000 ரூபாயை வைப்பு நிதியும், முதியோர் உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் செயலாளர் விஜய கார்த்திக் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மோசடியில் ஈடுபட்ட ஈரோடு சத்தியமங்கலத்தில் உள்ள ஈமு கோழி நிறுவனத்தைச் சேர்ந்த 2 பேரை பொருளாதார குற்ற பிரிவு காவல்துறையினர் கைது செய்தனர். சத்தியமங்கலம் அருகே உள்ள தாசநாயக்கன் பாளையத்தில் TVS என்ற பெயரில் ஈமு கோழி நிறுவனம் இயங்கி வந்தது. இதில் 8 கோடி வரை பொதுமக்களிடமிருந்து முதலீடு பெறப்பட்டு மோசடி செய்யப்பட்டது. இது தொடர்பாக முன்னதாக 2 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் மோசடியில் ஈடுபட்ட 2 பேரை பொருளாதார குற்ற பிரிவு ஆய்வாளர் ராஜேந்திரன் தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்தனர்.
கரூரில் பாலியல் பலாத்காரம் செய்து நகை மற்றும் பணத்தை விடுதலை சிறுத்தைகள் பிரமுகர் பறித்து கொண்டதாக திருநங்கைகள் காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். கரூர் சுங்ககேட் பகுதியில் 10க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் வீடு எடுத்து தங்கி வருகின்றன. திருநங்கைகள் என்பதால் சமுதாயத்தில் யாரும் பணி வழங்காததால் பிழைப்பிற்காக கரூரில் உள்ள கடைகளில் பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் பிரபு என்கிற அரசு திருநங்கைகளிடம் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நாளடைவில் அவர்களை மிரட்டி பலாத்காரம் செய்ததுடன் அவர்களிடமிருந்து ரூபாய் 50,000 ரொக்கம் மற்றும் 8 சவரன் தங்க நகைகளை பறித்து கொண்டதாக கூறி சந்தியா என்ற திருநங்கை தலைமையில் 10க்கும் மேற்பட்டோர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர்.
திருவண்ணாமலையில் புதிதாக தொடங்கப்பட இருக்கும் மருத்துவக் கல்லூரி பணிகளை சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் இன்று ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை கடந்த ஆட்சியில் 300 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி துவங்க அனுமதி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் 35 ஏக்கரில் ரூபாய் 131 கோடி மதிப்பீட்டில் மருத்துவக் கல்லூரி கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அகில இந்திய மருத்துவக் கழகம் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரியில் 100 மருத்துவ இடங்களுக்கான சேர்க்கைக்கு முதல்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது.
இதற்கான கட்டுமான பணிகள் முடிவடையும் நிலையில் அதனை சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தை தற்போது 2145 இடங்கள் உள்ளதாகவும், தற்போது கூடுதலாக 285 மருத்துவ சேர்க்கைக்கான இடங்களை அகில இந்திய மருத்துவக் கழகம் வழங்கியுள்ளதாகவும், இந்த சேர்க்கைகள் இந்த ஆண்டே செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் விஜய் பிங்லே, மருத்துவக் கல்லூரி முதல்வர் சந்திரசேகர் உட்பட பலர் உடனிருந்தனர்.
தூத்துக்குடி மாவட்ட திமுக பிரதிநிதிகள் கூட்டம் மாவட்ட செயலாளர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. வரும் ஜூலை 8ஆம் தேதி திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தூத்துக்குடியில் சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்ற கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூட்டம் மாவட்ட செயலாளர் பெரியசாமி தலைமையில் தூத்துக்குடியில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திரளானவர்கள் கலந்து கொள்வது, தமிழக அரசு திருச்செந்தூர் தொகுதிக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முன்னாள் அமைச்சர் கீதா ஜீவன், சட்டமன்ற உறுப்பினர் அனிதா ராதாகிருஷ்ணன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசீலன், மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், இளைஞரணி செயலாளர் பூபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை அருகே 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அனவரத தாண்டீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் அரடாப்பட்டு கிராமத்தில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாயகி உடனுறை அனவரத தாண்டேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. 1475ஆம் ஆண்டு விக்கிரமராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோவில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் சுற்றுச்சுவர்கள் சேதமடைந்த நிலையில் இருந்ததால் ரூபாய் 80 லட்சம் செலவில் புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. பணிகள் நிறைவடைந்து இன்று காலை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முன்னதாக யாகசாலையில் அமைக்கப்பட்டு 3 கால யாக பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 4 கால யாகங்கள் சிவனடியார்கள் தமிழில் வேதங்களை ஓத யாகசாலையில் இருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு ராஜகோபுர கலசங்கள் மற்றும் அனைத்து கோபுரங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அனவரத தாண்டேஸ்வரரை வழிபட்டனர். இதேபோன்று திருவண்ணாமலை அருகே உள்ள சு ஆண்டாப்பட்டு கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட நாகம்மாள் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகமும் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் தோட்டக்கலைத்துறை மூலம் விவசாயிகளுக்கு மனிதவள மேம்பாட்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வாலும் காய்கறி உற்பத்தி குறைவாலும் காய்கறிகளின் விலை விண்ணை எட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது.
இதனால் காய்கறி உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் தமிழ்நாடு நீர்வள நிலவள திட்டத்தின் கீழ் தோட்டக்கலைத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு காய்கறி உற்பத்தி செய்வது குறித்து மனிதவள மேம்பாட்டு முகாம் நடைபெற்றது. முகாமில் கீழ்நெல்லி வேதபுரி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் முருகேசன் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர் கார்த்திகேயன் ஆகியோர் விவசாயிகளுக்கு காய்கறி சாகுபாடு குறித்து பயிற்சி அளித்தனர். மேலும் சிறு குறு விவசாயிகளுக்கு மானிய விலையில் சொட்டு நீர் பாசன கருவிகளும் வழங்கப்பட்டது. இதில் தோட்டக்கலை அலுவலர் ராஜேந்திரன், உதவி அலுவலர்கள் சண்முகம், மணி, சத்யா, ஞானசேகரன் ஆகியோர் விவசாயிகளின் சந்தேகங்களுக்கு பதிலளித்தனர்.
கொடைக்கானல் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பொது வணிகர்கள், உணவு விடுதி, தங்கும் விடுதி உரிமையாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கொடைக்கானலில் சமீப காலமாக நடைபெற்று வரும் திருட்டுகள், விடுதிகளில் நடைபெறும் தற்கொலை, கொலை செய்யும் நபர்கள் இலகுவாக தப்பிச் செல்லும் சம்பவங்கள் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களின் அச்சத்தை போக்கும் வகையில் அரசும் காவல்துறை நிர்வாகமும் எத்தகைய நடவடிக்கை எடுத்தாலும் குற்றங்கள் குறையவில்லை. இந்நிலையில் அவர்களின் அச்சங்களை போக்குவது குறித்து கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முக்கிய இடங்கள் மற்றும் மக்கள் கூடும் இடங்கள், தங்கும் விடுதிகள், உணவு விடுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. கோட்டாட்சியர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பால்ராஜ், வட்டாட்சியர் மாணிக்க கிருஷ்ணமூர்த்தி, உணவு விடுதி, தங்கும் விடுதி உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு கடற்கரை கிராமத்தில் வெள்ள பாதிப்பு தேசிய பேரிடர் பாதுகாப்பு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேற்கு கடற்கரை கிராமங்களான முள்ளூர்துறை, ராமன்துறை, தூத்தூர் உட்பட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கடல் நீர் ஊருக்குள் புகுந்து பல வீடுகள் சேதமடைந்தன. கிராமங்களை இணைக்கும் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதனால் கிராம மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட கிராமமான முள்ளூர்துறையில் மாவட்டத்தின் பல்வேறு துறை அதிகாரிகளுடன் மத்திய தேசிய பேரிடர் மேலாண்மை பாதுகாப்பு மையத்தை சேர்ந்த வர்மா தலைமையிலான குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர்.
கொடைக்கானல் பிரையன் பூங்கா அருகே உள்ள துணிக்கடையில் புகுந்து கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கொடைக்கானலில் சமீப காலமாக பூட்டிய கடைகளுக்குள் புகுந்த திருடுவதை வாடிக்கையாக கொண்ட திருடர்கள் தற்போது வீடுகளில் பூட்டை உடைத்து திருட ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் ஆனந்தகிரி 4வது தெருவில் உள்ள வீடுகளில் திருடர்கள் பூட்டை உடைத்து திருட முயன்றபோது அருகில் இருந்தவர்கள் சப்தம் கேட்டு எழுந்து வரவே திருடர்கள் ஓட்டம் பிடித்தனர். அன்றிரவே ஆளில்லாத வீட்டின் பூட்டை உடைத்து 2 சவரன் தங்க நகைகளை திருடிச் சென்றனர். இந்நிலையில் நேற்றிரவு கொடைக்கானல் இந்திரா நகரில் வசித்து வரும் காதர் மொய்தீன் என்பவருக்கு சொந்தமான பிரையன் பூங்கா அருகே உள்ள துணிக்கடையில் புகுந்து தோலாடைகள், பனியன், டி-ஷர்ட் பண்டல்கள் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதேபோன்று தொடர்ந்து நடைபெறும் திருட்டுகள் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தமிழன் தலைப்புச் செய்திகள். உத்தரகாண்டில் மழை வெள்ளத்தில் 75,000 பேர் சிக்கி தவிப்பு, 22,000 பேர் மீட்பு. மீட்பு பணியில் 10,000 ராணுவ வீரர்கள். அரசு பேருந்துகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் ரூபாய் 10க்கு அம்மா மினரல் வாட்டர்கள் விற்பனை, முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவிப்பு. மாநிலங்களவை தேர்தல் புறக்கணிப்பு, பாமக அறிவிப்பு. பொறியியல் படிப்புக்கான பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. ஜூலை 30ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8:30 மணிக்கு. வணக்கம்.
வணக்கம்.